நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஜெர்சி கிராஸ் மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல கரைவர்க்கமான மாடுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல் தான் போட்டிருக்குதுங்க. ரெண்டு பல்லுக்கே நல்ல சைஸில் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரவங்களும் நல்லா பெருங்கூட்டு மாடாக வரும். தலையீத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல மூலச்சனத்தில் இருக்குதுங்க. போடி டைப் மாடுங்க. ரெண்டு பல்லு தலையீத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடாக இருக்குதுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றின ஒரு வாரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்றுன்றங்க. இப்போயே நல்லா மடி எடுத்துருக்குது. இன்னும் ஒரு வாரம் பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் கறவை சொல்கிறோம். அது வந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன பண்ணால் வந்து பார்த்திங்கன்னா கறக்கலாங்க. பதினொன்று பன்னெண்டு வந்து பார்த்திங்கன்னா தலையீத்தில் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரத்தில் இருக்குதுங்க மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா தாங்கக்கூடிய மாடுங்க. ஜெர்சி கிராஸில் தலையீத்தில் ரெண்டு பல்லில் நல்ல சைஸில் வேணும் மாடு. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக கறக்கணும். வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு பத்து ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும். மொட்டை டைப்பில் நல்ல ஒரு லட்சணமான மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி ஆறாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் அயோத்தியா பட்டணம் அருகில் நீர்முள்ளிக்குட்டை என்ற ஊரில் இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குது. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொன்னாங்க அதான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.